இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ ரேட்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு அறிவிச்சிருந்தாங்க. இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்ல ரெப்போ ரேட் பத்தி மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நீங்க இந்திய அரசு வழங்கக்கூடிய ஜன்தன் யோஜனால அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலோ, இல்ல உங்ககிட்ட Bank Locker இருக்கு அப்படின்னாலோ, இல்லைன்னா நீங்க Bond மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்களாலோ, இது சம்பந்தமான அறிவிப்புகள் எல்லாமே இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்ல வந்திருக்கு. அது என்னெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல Jan Dhan Yojana வங்கி கணக்குகள். இந்த திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வச்சாரு. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா முழுக்க இருக்கிற கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களும் சரி, இல்ல பெண்களும் சரி, இந்தியா முழுக்க கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க பெண்கள் உள்ளிட்ட எல்லாருக்குமே ஒரு பினான்சியல் லிட்ரஸி கிடைக்கணும், அவங்களும் பொருளாதாரத்தை சிறப்பா கையாளணும் அப்படிங்கிறதுக்காக சமூகத்துல நலிவடைந்த பிரிவினர்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஜன்தன் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. இது ஒரு பேங்க் அக்கௌண்ட் தான். இதன் மூலமா தான் அரசாங்கத்தினுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கலாம், இல்ல மற்ற தேவைகளுக்கு கூட இந்த பேங்க் அக்கௌண்ட்டை அவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ இது சம்பந்தமா என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஜன்தன் அக்கௌண்ட்ஸுக்கெல்லாம் யாரெல்லாம் கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணாம இருக்காங்களோ அவங்க எல்லாம் அதை கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணணும். ஒருவேளை கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா ஜன்தன் அக்கௌண்ட்டை நீங்க பயன்படுத்த முடியாம போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ இதை எப்படி நீங்க கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் பஞ்சாயத்து மட்டத்துல இருக்கக்கூடிய வங்கிகள் எல்லாம் சிறப்பான முகாம் நடத்த இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்கள்ல போயிட்டு நீங்க உங்களோட இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க புதுசா ஜன்தன் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்னா கூட இந்த முகாம்களை பயன்படுத்தி நீங்க ஓபன் பண்ணிக்கலாம். இதையும் தவிர்த்து இந்த முகாம்கள்ல நீங்க உங்களோட மைக்ரோ இன்சூரன்ஸ், பென்ஷன் மாதிரியான திட்டங்களையும் இதுல எனேபிள் பண்ணிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோ உங்ககிட்ட ஒரு ஜன்தன் அக்கௌண்ட் இருக்கு, இன்னும் அதுக்கு கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா இந்த முகாம்கள் உங்களோட பகுதியில எங்க நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிருங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் தெரிவிச்சது என்ன அப்படின்னா, Bank Locker சம்பந்தமான ஒரு அப்டேட். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே ஒரு நபருக்கு பேங்க்ல லாக்கர் இருக்கு அப்படின்னா அவரோட இறப்புக்கு பின்னாடி அந்த லாக்கரையும் அதுல இருக்கக்கூடிய பொருட்களையும் அவங்களோட லீகலான வாரிசுகளுக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும். ஆனா இப்படி கிளைம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண ப்ராசஸ் இல்ல, அதுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் தேவைப்படும். இந்த நடைமுறையை இன்னும் எளிமையாக்கி ஒரு Bank Locker holder இறந்துட்டாரு அப்படின்னா அவங்களோட வாரிசுகளுக்கு அந்த அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தையும் அந்த லாக்கரும் அதுல இருக்கிற பொருட்களையும் டிரான்ஸ்பர் பண்ற ப்ராசஸ், அந்த கிளைம் பண்ற ப்ராசஸை இன்னும் எளிமையாக்க போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அடுத்தது ஆர்பிஐயோட ரீட்டைல் டைரக்ட் பாலிசி. இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த 2021ல இந்தியாவில இருக்கிற யாரை வேணாலும் அரசாங்கத்தினுடைய கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்யலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதன் மூலமா நீங்க ஒரு இந்தியரா இருக்கும் பட்சத்துல தாராளமா Bond மார்க்கெட்ல முதலீடு செய்யலாம். இது நீங்க உங்களோட டிமேட் அக்கௌண்ட் மூலமா சுலபமா பண்ண முடியும். இந்த ஆர்பிஐ ரீட்டைல் டைரக்ட் அப்படிங்கறத இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. இதன் மூலமா நீங்க பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது எஸ்ஐபி முறையில கூட போட்டுக்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சோ இதெல்லாம் தான் ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடந்த மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங்ல ஆர்பிஐ கவர்னர் தெரிவிச்ச விஷயங்கள். இதுல உங்களுக்கு எது டைரக்டா இம்பாக்ட் ஆகும் அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.